சிலருக்கு சில விஷயங்களை கடவுளே அமைத்து கொடுப்பார். அப்படி அமைய பெற்றவர்கள் கடவுளின் அருள் நிறைந்தவர்கள் என சொன்னால் தப்பில்லை. ரஜினி நடிப்பில் பொல்லாதவன் என்கிற திரைப்படம் 1980 நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆனது. படம் ஒரு ரீமேக் தான். ஒரிஜினல் ராஜ்குமார் நடித்த பிரேமத கணிகே கன்னட படத்தின் கதை. ராஜ்குமார், ஆரதி, ஜெயமாலா, ராஜ்குமாரின் மகன் புனித்தும் மகள் பூர்ணிமாவும் குழந்தை நட்சத்திரங்களாக நடித்தார்கள். சலீம் ஜாவேத் ஹிந்தி படமல்லாது வேற்று மொழிக்கு எழுதிய ஒரே கதை இதுதான். பிரேமத கணிகே 1976 மார்ச்சில் ரிலீஸ் ஆனது. கதைப்படி ஆரத்தியின் கண்முன்னே ராஜ்குமார் ஒருவனை கொன்றுவிடுகிறார். கொலைகாரனை கண்ட சாட்சி இவர் மட்டுமே. ஆரத்தி ராஜ்குமாரின் வீட்டிலேயே வேலைக்கு வந்தாலும் ஆரத்தி போலீஸை நெருங்கி உண்மையை சொல்ல விடாமல் தடுத்துக் கொண்டே இருப்பார். ஒருமுறை போலீஸே அவரை ஸ்டேஷனுக்கு அழைக்க ராஜ்குமாரை அவரை அழைத்துக் கொண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவார். ஆரத்தி போலீசிடம் உண்மையை சொல்ல முடிவெடுத்திருக்கும் போது 5 மணிக்குள் வீட்டிற்கு போகவில்லை என்றால் தன் ஆட்கள் மகனை கொன்று விடுவார்கள் என சொல்லிவிடுவார். ஆரத்திக்கு போலீஸ் ஸ்டேஷனை விட்டு போனால் போதும் என்றாகிவிடும். அவர் வீட்டிற்கு கிளம்ப இன்ஸ்பெக்டர் சில சந்தேகப்படும் நபர்களது போட்டோக்களை காட்டுவார். ஆரத்தி பார்த்துவிட்டு இதில் இல்லை என்று சொல்லி கிளம்பி விடுவார். இவையெல்லாம் பொல்லாதவன் படத்தில் ரஜினி நடிக்க கண்டிருக்கலாம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் காட்டிய அந்த போட்டோவில் இருந்தவர்கள் யார் தெரியுமா? பிற்காலத்தில் அதே பிரேமத கணிகை படத்தின் ரீமேக் பொல்லாதவனில் நடித்த Rajinikanth தான். மற்றொரு போட்டோவில் ரஜினியின் நண்பர் வள்ளியில் முதல்வராக நடித்த அசோக் குமார் இருந்தார். பொதுவாக சான்ஸ் கேட்டு வரும் ஸ்டீல்களை தயாரிப்பு நிறுவனங்கள் படத்தில் பயன்படுத்துவது வழக்கம். 1975இல் வாய்ப்பு கேட்டு கொடுக்கப்பட்ட ஸ்டீலை பயன்படுத்தி இருக்கலாம். ஆம், பிரேமத கணிகே ஷூட்டிங் நடந்த போது நடிப்பதற்கு வாய்ப்பு கேட்டு அனுப்பும் ரஜினியின் ஸ்டீலை படத்தில் வைத்தது அல்லது ஸ்டீலாக வந்துவிட்ட ஒரு படத்தில் பிற்காலத்தில் ஹீரோவாக நடித்து வெற்றி பெற்றது. எதை கடவுள் செயல் என்பது. சில விஷயங்கள் மனிதனின் சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டது. இது போன்ற மேஜிக்குகள் ரஜினியின் வாழ்க்கையில் நிறைய நிகழ்ந்திருப்பதுதான் அவரை வேறுபடுத்தி காட்டுகின்றது.